I R C T சியின் இப்போது முன்பதிவு செய்யுங்கள், பின்னர் பணம் செலுத்துங்கள் திட்டத்தின் கீழ் பயணிகள் எந்த கட்டணமும் செலுத்தாமல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டால் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் சேவை கட்டணம் விதிக்கப்படும். I R C T சியின் இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் எந்த கட்டணமும் செலுத்தாமல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம். முன்பதிவு செய்யும் போது நிதி நெருக்கடியை எதிர்கொள்ளும் பயணிகளுக்கு ரயில் பயணத்தை மிகவும் வசதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டு இந்திய ரயில்வே இப்போது முன்பதிவு செய்யுங்கள், பின்னர் பணம் செலுத்துங்கள், புக் now pay later என்ற புதுமையான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் பயணிகள் உடனடி கட்டணம் இல்லாமல் தங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய அனுமதிக்கிறது. இது பதினான்கு நாட்களுக்குள் முழு தொகையையும் செலுத்த அனுமதிக்கிறது. சரியான நேரத்தில் கட்டணம் செலுத்தப்பட்டால் கூடுதல் கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படாது. இருப்பினும் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டால் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் சேவை கட்டணம் விதிக்கப்படும். இந்த திட்டம் பயண திட்டமிடலின் நிதி சுமையை குறைக்கிறது. அவசர பயணங்களாக இருந்தாலும் சரி, கடைசி நிமிட முன்பதிவுகளாக இருந்தாலும் சரி, பயணிகள் தற்போது பணம் இல்லாவிட்டாலும் தங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். இந்த திட்டத்தை பயன்படுத்த ரயில் பயணிகள் முதலில் தங்கள் I R C T C கணக்கில் உள்நுழைய வேண்டும். உள்நுழைந்ததும் இப்போது முன்பதிவு செய் விருப்பத்தை கிளிக் செய்து தேவையான பயணிகள் விவரங்களை உள்ளிடுவதன் மூலம் தொடரலாம். தகவலை சமர்ப்பித்த பிறகு கட்டண பக்கம் தோன்றும். இங்கே பயனர்கள் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகள், நெட் பேங்கிங் மற்றும் B H I M செயலி உள்ளிட்ட பல கட்டண விருப்பங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கலாம். செயல்முறை நேரடியானது மற்றும் டிக்கெட் முன்பதிவுகள் தொந்தரவு இல்லாததை உறுதி செய்கிறது. இந்த திட்டம் வசதியை சேர்ப்பது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் ரயில் பயணத்திற்கு உதவுகிறது. ரயில்வேயின் இந்த திட்டம் பயணிகளின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்ய புதுமையான சேவைகளை அறிமுகப்படுத்துகிறது.